தொடாதீங்க. யாரும் வேணாம், யாரும் வேணாம், யாரும் வேணாம், எனக்கு தொடாதீங்க, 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 தொடாது, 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 தொடாது,
சரி சரி, தொடல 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 ஏய் தொடல அந்த கிறுக்கு என்ன இப்படி பண்ணுது?
எனக்கு பயமா இருக்கு சங்கி.
எனக்கு அது
தொடாது. டேய் பங்காளி, இது பிராங்க்டா, பிராங்க்டா.
பாருடி பாருடி பாருடி.
லூசு மாதிரி பேசுது அது. கடுப்பா வருது எனக்கு. செய்வனை வச்சுட்டு அப்படி இப்படின்னு.
யார் போடா போடா, தொடாத.
ஏன் ஆள் ஜோக்கர் மாதிரி பண்ணுது?
ஐயோ ஐயோ,
நானும் அடிச்சுக்க மாட்டேன். என்ன உன் பொண்டாட்டி பைத்தியம் பண்ணதுக்கு நான் ஏன் அடிச்சுக்கணும்? ஏய், இந்த விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கீங்களா?
எனக்கு பயமா இருக்கு. அந்த பிள்ளைய பார்த்து எனக்கு இந்த பிள்ளை வேண்டாம், தயவு செஞ்சு.
ஏய் அடிச்சிருவேன் சொல்லிட்டு. அது எப்படி நல்லா இருக்கும்போது கூட்டிட்டு போயிட்டு உடம்பு முடியலன்னு என்கிட்ட தள்ளி விட்டுட்டு போற?
தள்ளி விட்டுட்டு போறேன். உங்க அக்காவை நீ வச்சுக்க, அங்க பாரு, எனக்கு பயமா இருக்கு.
அப்புறம் எனக்கு மட்டும் பயமா இருக்காதா?
சங்கி, எனக்கு நிஜமாவே பயமா இருக்கு சங்கி.
இப்ப என்னென்ன பண்ண சொல்றீங்க?
கொஞ்சம் என்னன்னு கரண்ட் எடுத்து குத்தி கொன்றலாம் பேசாம, கரண்ட் எடுத்து குத்தி கொன்றலாம் பேசாம, கரண்ட் எடுத்து குத்தி கொன்றலாம் பேசாம, கரண்ட் எடுத்து குத்தி கொன்றலாம் பேசாம.
குன்றுல அந்த எங்க புதைக்கிறது? எங்கேயுமே இடம் என்னென்ன பண்றது?
அறிவு இருக்கா உனக்கு?
இப்படி கிறுக்கு மாதிரி பண்ணது கூட்டிட்டு போக முடியாது. போட்டு தட்டிடலாமா இல்லாட்டி?
ஒரு மனிதாபிமானமே இல்லையா? அந்த பிள்ளை ஏதாவது காப்பாத்து, மாலை ஹாஸ்பிட்டல் கூட்டு போவோம்.
என்னத்த கூட்டிட்டு போக சொல்ற?
உனக்கு என்ன, உன் புருஷன் இருக்காரு, எனக்கு இந்த பிள்ளை தான் இருக்கு.
என்ன படி அளக்குற? இப்பதான் என்னமோ வேண்டாம் இந்த புள்ள எனக்குன்னு, இப்ப இந்த புள்ளதான் இருக்குங்கிற.
என்னன்னு பாரு சங்கி, அப்படியே விட்டுருவாங்களா போனா?
இது இப்ப என்னென்ன பண்ண சொல்ற?
விபூதி நானும் இந்த நீனும் பூசு, கொஞ்சம் சரியா தான் பார்ப்போம்.
ஏ அது பைத்தியமா பண்றதுக்கு நான் ஏன் பூசணும்?
பூசு இரு.
ஐயோ
இங்க பாரு, பூசு.
இல்ல இல்ல வேண்டாம் விடு, நானே பூசிக்கிறேன்.
டேய் தொடாத, சு, don't touch me.
பட்டை போடு, குடும்பமே போதும். ஏன் பைத்தியமானே தெரியுது. ஏமா
அழகா இருக்கா? கரெக்டா இருக்கா?
சிறுப்ப கலட்டிக்கிட்டு அடிப்பேன், சிறுப்ப கலட்டிக்கிட்டு அடிப்பேன், சிறுப்ப கலட்டிக்கிட்டு அடிப்பேன். அழகா இருக்கா? கரெக்டா இருக்கு.
ஏ எங்க வீட்டுக்கார் வருவார், அப்புறம் என்னை பார்க்கும்போது அவர் என்ன நினைப்பாரு?
திவ்யாமா இதெல்லாம் பாரு, நல்லா ஜாலியா இருக்கு, நம்மவா ஜாலியா இருக்கலாம், தயவு செஞ்சு. திவ்யா
திவ்யாக்கா, நீ நான் உனக்கு தங்கச்சி, இந்த
ஏய் தொடாதே, ஏய் தொடாதே,
உனக்கு நான் யாருன்னு கூட தெரியலையா?
எனக்கு தெரியாதே.
திவ்யா
யார் நீங்க?
திவ்யா
யார் நீங்க?
அதுவே மறந்து போய் உட்காந்துருக்கு. அடிக்கிற மண்டை கிட்ட போட்டுட்டா அப்படியே.
என்னன்னு பாரு சங்கி.
புள்ளைய ஏன்டா அடிக்கிற? அறிவு இருக்கா கொஞ்சமாவது உனக்கு? பச்சை புள்ளைங்க, அதுவே எல்லாத்தையும் மறந்துட்டு உட்காந்துருக்கு.
கம்பி எதுவும் கொடுத்து பாப்போமா? பூட்டு சாவி ஏதாவது.
என்ன வலிப்பா வந்திருக்கு கம்பி கொடுக்கறதுக்கு?
அப்ப என்ன பண்றது எனக்கு தெரியலையே.
எனக்கு மட்டும் தெரியுமா? நான் சைக்கோ ஆர்டிஸ்டா?
கொஞ்சம் சீரியஸா இரு சங்கி, கொஞ்சம் சீரியஸா இரு.
சங்கீதா சைக்காட்டிஸ்ட்னு போர்டா வச்சிருக்கேன்.
உங்க அக்கா தான்.
சீரியஸா தான் இருக்கு. இப்ப என்ன பண்ண சொல்ற? இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒரு ஆட்டோல கூப்பிட்டு போலாம்னா அதுக்கும் ஏதாவது ஒண்ணு சொல்றேன். எங்க வீட்டுக்காரர் ஃபோன் எடுக்க மாட்டாரு, மாமியாருக்கு சுவிட்ச் ஆஃப்னு வருது. நான் என்னந்த பண்றது? நீ உடனே மனசாட்சி இல்லாம எங்க வீட்டுக்கு வந்தா இப்படி நடக்குதுன்னு சொல்ற.
ஆமா, உங்க வீட்டுக்கு வந்தானே இப்படி நடக்குது.
அது எப்படி இத்தனை வருஷமா நாங்க இங்கே தானே இருக்கோம்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் ஆனது இல்லையே.
அதனால எங்க வீட்டுக்கு வந்தனால தான் இப்படி நடக்குதா?
ஆமா, நீ தான் என்ன என்ன நடக்குதுன்னு இங்க இந்த வீட்டுல என்ன இருக்குன்னே தெரியல எனக்கு. இங்க பாரு, உங்க அக்கா பாரு, பாவமா இருக்கு எனக்கு.
எப்படி இப்படி பேசுற? அப்புறம் எனக்கு மட்டும் இல்லையா?
சங்கி விளையாடாத சங்கி. என்ன இருக்கு ஏதாவது சொல்லு.
நான் என்னந்த விளையாடிட்டு இருக்கேன்?
இந்த வீட்டுல ஏதாவது இருக்குன்னு சொன்னாங்களா?
ஏன் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்ன இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கு? எனக்கு பயமா இருக்கு மாமா.
சங்கி, எனக்கு நிஜமாவே ரொம்ப பயமா இருக்கு சங்கி.
ஏய் உண்மையாலுமே எனக்கு ஒரு தந்த பயமா இருக்குது. என்னந்த இப்படி பண்ணிட்டு இருக்கு?
திவ்யா,
திவ்யாக்கா, திவ்யாக்கா,
திவ்யா, திவ்யா,
திவ்யாக்கா, ஏய் இங்க பாரு, என்னைய பாருந்த.
திவ்யா, திவ்யா,
திவ்யாக்கா, இங்க ஒரு கயிறு கொடுத்துட்டு அதை கட்டி விடுந்த கையில குடு, நான் கட்டுறேன் குடு. கைய புடிந்த.
ஏய், எனக்கு பயமா இருக்கு.
அப்ப எனக்கு மட்டும் பயமா இல்லையா? சரி சரி சரி, தொடல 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 தொடல.
நான் தொட்டா கோவப்படுற சங்கி, நீ ஏதாவது பண்ணு.
என்ன இப்படி பண்ணுது?
ஏய், எனக்கே பயமா இருக்கு சங்கி.
என்ன மாமா பண்றது?
மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருவோமா? திவ்யா, திவ்யா, ஏ பூட்டு சாவி எதுவும் எடுத்துட்டு வாடி.
இங்க எங்க மென்டல் ஆஸ்பத்திரி இருக்கும் அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன் அது வலிப்பு வந்தா தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பைத்தியம் மாதிரி பண்றது என்ன பூட்டு சாவி கொடுப்பானா? இது எந்த வல்லவன் பட ரீமாசென் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு.
அவ கூட நல்லா தான் பண்ணுவா.
இது எந்த வல்லவன் பட ரீமாசென் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு.
அவ கூட நல்லா தான் பண்ணுவா.
இது எந்த வல்லவன் பட ரீமாசென் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு.
அவ கூட நல்லா தான் பண்ணுவா. இல்லையா, நான் சிரிப்போம்.
எப்படி இவ்வளவு இதுல எப்படி நம்ம லூசு மாதிரி பேசிட்டு இருக்க?
நான் எங்கெல்லாம் சிரிப்பு பண்றேன்?
இங்க பாரு திவ்யாக்கா.
திவ்யா, செம்ம தூக்கிட்டு போயிருவோம் பேசாம.
ஏய், தொடாதீங்க, தொடாதீங்க. யாரும் வேணாம், யாரும் வேணாம், யாரும் வேணாம், எனக்கு தொடாதீங்க, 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 தொடாது, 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 தொடாது,
சரி சரி, தொடல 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 அந்த கிறுக்கு என்ன இப்படி பண்ணுது?
எனக்கு பயமா இருக்கு சங்கி.
எனக்கு அளவுக்கு மேல பயமா இருக்கு. அடி கொடுக்குது.
தொடாது.
இந்த ஏதாவது பண்ணுந்த
நான் என்ன பண்றது?
என்னைய மட்டும் ஏதாவது பண்ணுனா
ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா கூட ஆஸ்பத்திரி கூட்டு போகலாம்.
இதுக்கு என்ன பண்ண சொல்ற?
யாராவது பேய் விட்டுறவங்க இருக்காங்களா?
ஏய், நான் திருச்சிக்கு வந்து 3 வருஷம் தான் ஆகுது, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
எப்படி பேய் வீட்டுல குடியிருப்பீங்களா?
இந்த
பேய் ஓட்டுறவங்க யாரும் வச்சுக்க மாட்டீங்களா?
ஏய், இது ஒன்றும் பேய் வீடு இல்லை மாமா.
நிப்பாட்டு சங்கி, உங்க வீட்டுக்கு வந்துதான் இப்படி ஆகுது. என் பொண்டாட்டி இப்படி தேவையில்லாம பண்ணிட்டீங்க சங்கி.
இப்படிலாம் பேசாத மாமா.
நான் இதுக்குதான் அது எனக்கு பிடிக்கவே இல்லை, டென்ஷனா ஆகுது. எனக்கு யார் இருக்கா சொல்லு?
இப்படி மனசாட்சி இல்லாம பேசுற?
ஆமா, என்ன மனசாட்சி வேற இருந்த. உங்க வீட்டுக்கு வந்தா நல்லா தான் இருந்தா. இந்த ரூம்ல ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. ஏய் திவ்யாக்கா, இங்க பாரு திவ்யாக்கா, நீ ஏன் இந்த இப்படி பண்ற? உங்க வீட்டுக்காரர் ஏற்கனவே என்னாலதான் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
என்ன ஒன்னால தான் எதுக்கு தான் இங்க வர சொன்னீங்க?
இந்த நான் ஒன்றும் அதுக்கா
உரகட்டையே பாரு, ஃபோன் பண்ணி வா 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 வான்ற. அதுக்கப்புறம் பேய் பிடிக்க வச்சுக்கிட்டு இருக்க. பேய் பிடிச்சிருக்கா இல்லை நீ சாப்பாடு கொடுத்து தின்னு பைத்தியம் ஆயிடுச்சான்னு தெரியல.
தேவையில்லாம பேசாத சொல்லிட்டேன் நானு.
நீ ஏதோ சோத்துல கிளறி கொடுத்துருக்க, அதனாலதான் இப்படி ஆயிருக்கு.
என்ன கிளறி கொடுத்தாங்க? நாங்களும் இத்தனை வருஷமா இந்த வீட்டுலதான் இருக்கோம். சும்மா நீ தேவையில்லாம வார்த்தையை விட்டுட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
இப்ப நீ வச்ச ரசத்துலதான் ஏதோ, நீ வச்ச ரசத்துலதான் ஏதோ கலந்துருக்க.
நாங்களும் அதுதான் சாப்பிட்டு நீ வாயை மூட சொல்லிட்டேன். உனக்கு நீ இந்த வீட்டுல தானே ஒரு ஒரு மாசம் போற, உனக்கு ஏதாவது பண்ணுச்சு, அதை எப்படி எங்க அக்காவுக்கு மட்டும் பண்ணும்? ஏன் நீ ஏன் தான் இப்படி பண்ற?
தொடாதே தொடாதே தொடாதே, நீ
அழுது சீன் போடாத சங்கி,
நீ தேவையில்லாம இங்க
தொடாதே
அழுது சீன் போடாத, அழுது சீன்
யாரும் சீன்லாம் போடல.
தொடாதே.
போடாத. நீ இங்க இந்த வீட்டுக்கு வந்துதான் இப்படி ஆயிருக்கு தெரியுதுல, அந்த பிள்ளைக்கு அப்படி ஆயிருக்கு.
உனக்கு பொண்டாட்டின்றதுக்கு மட்டும் எனக்கு அது அக்கா சரியா?
நீ ஒரு பதட்டமே இல்லை உனக்கு.
எனக்கு என்ன
உட்காருக்க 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 உட்காருக்க.
தெரியல மாமா.
உனக்கு என்ன, உனக்கு ஃபேமிலி இருக்கு, எனக்கு யார் இருக்கா சொல்லு?
நீ தேவையில்லாம அனாவசியமா வார்த்தை விடாத சொல்லிட்டேன்.
என்ன அனாவசியமா அந்த பிள்ளை இப்படிதானே உனக்கு உங்க அக்கா தானே சரி பண்ண தெரியுதா உனக்கு? இந்த ஊருக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
ஏன் எனக்கு என்ன பண்றதுன்னு எப்படி தெரியும்?
எத்தனை வருஷம் ஆகுது இந்த ஊருக்கு வந்து நீ?
3 வருஷம் ஆகுது.
3 வருஷத்துல ஒரு பேய் ஓட்டுறவங்க தெரியல உனக்கு?
ஏன் நானும் முன்ன பின்ன பேய்,
மெண்டல் ஆஸ்பத்திரி தெரியுமா உனக்கு?
பேய்
நான் என்ன முன்ன பின்ன பேய் ஓட்டுறவங்கிட்ட அந்த வேலை பார்த்தேன்.
எனக்கு பயமா இருக்கு சங்கி,
பேய் பேய்.
ஏதாவது பண்ணல.
என்ன பண்ண சொல்ற?
ஈ
என் புருஷன் இல்லாத நேரமா பார்த்து நீங்க இப்படி பண்ணிடுற நீனு.
என்ன உன்னை பண்றாங்க? நீ தான் அந்த பிள்ளை என்னமோ பண்ணி வச்சிருக்க. சோத்துல ஏதாவது கலந்தியா இல்ல
அது
ஹலோ,
நிஜமாவே இந்த வீட்டுல?
சும்மாவே அடிக்குது. அதுகிட்ட எந்த ஜல்லி கரண்டிய கொடுத்த?
மைக் டெஸ்ட். தொடாது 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 தொடாது.
ஏன் இன்னும் சமைக்க கூட இல்ல. இந்த சோத்தை நிப்பாட்டி வச்சுட்டு வந்திருக்கேன். பிள்ளை தூங்கிட்டு இருக்கான்.
ஹலோ,
ஏய், உன் மாமியாருக்கு ஃபோன் பண்ணல,
சுவிட்ச் ஆஃப்னு வருது.
mic test.
நீ என்ன என்னதான் பண்ண சொல்ற?
1 2 3 1 2 3 1 2 3 1 2
என்னதான் பண்ண சொல்ற? என்னதான் பண்ண சொல்ற? என்னதான் பண்ண சொல்றீங்க?
1 2 3.
அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
எனக்கு இது தேவைதான். உங்களை ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுக்கு எனக்கு இது தேவைதான்.
ஏய் பல்ல, எதுக்கு நீ அழுகிறியா சிரிக்கிறியா?
என்னை பார்த்தா உனக்கு சிரிக்கிற மாதிரி தெரியுதா?
நிஜமாவே ஃபீல் பண்றியா?
இந்த பாரு, உன்னை மாமான்னு கூட பார்க்க மாட்டேன்.
நிஜமாவே ஃபீல் தான் பண்றியா?
அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்க நானு? நீ எங்கேயாவது விட்டு போய் தொலைஞ்சிடா.
இது துருது துருது.
ஐயோ, இந்த புருஷன் கடவுளே, எங்க வீட்டுக்காரர் ஃபோன் வேற எடுக்க மாட்டேங்கிறாரு.
இதான் ஃபோன் பண்ணு. எனக்கு தெரியாது, உங்க வீட்டுக்கு வந்தா அப்படி ஆயிடுச்சு.
ஏ மாமா அப்படி சொல்லாத மாமா,
ஏய் நிப்பாட்டு
சு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மாமா.
ஓ,
நிப்பாட்டு, அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன். கல்யாணம் ஆகலைன்னா கூட பரவாயில்ல, நீங்க இன்னொருத்தவங்க பொண்டாட்டின்னு அடிக்காம இருக்கேன்.
அழகா இருக்கேனா?
என் பொண்டாட்டி உன்னை நம்பி தான் நீங்க வந்தோம்.
என்ன ஏன் நான் என்ன பண்ணணும்? நானும் சோத்துல சைவனை பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்க மாமா.
ஆமா, அப்படிதான் பண்ணிருக்கேன்னு எனக்கு தோணுது.
நீ தேவையில்லாம வார்த்தை விடுற மாமா சொல்லிட்டேன்.
1 2 3 5 6.
எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் பண்ணிருக்கேன்னு தோணுது. இப்பதான் சாப்பிட்டோம்.
இப்ப நானா தானே சாப்பிட்டேன், நான் நல்லா தானே இருக்கேன். உங்க முன்னாடி தானே நானும் சாப்பிட்டேன்.
ஆமா, எனக்கு ஒரு டவுட்டு. இப்ப என்ன சொன்ன நீ? சாப்பாடு இப்பதான் ஆஃப் பண்ணிட்டு வந்திருக்குன்னு சொன்னேன். அப்ப எங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுத்த, நீ இப்ப என்ன சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்க சொல்லு?
ஏ லூசு மாதிரி.
எங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுத்த, இப்ப என்ன சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்க?
ஏய் ஐயோ கடவுளே,
அப்போ எங்களுக்கு ஏதோ நீ கலக்கி கொடுத்துட்டு இப்ப உனக்கு வேற சாப்பாடு செஞ்சுட்டு இருக்க.
லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காத.
அப்ப அந்த பிள்ளைக்கு என்ன ஆயிடுச்சு?
விஷ்ணுக்கும் முட்டை சாதம் செஞ்சுட்டு இருக்கேன். நம்மளுக்கு ரசமும் வச்சு இதுவும் தானே பண்ணேன். பீர்க்கங்காய் கூட்டும் பண்ண விஷ்ணுக்கு முட்டை சாதம் செஞ்சுட்டு இருக்கேன்.
நீ எங்க கூட சாப்பிடவே இல்லையே சகி, எங்க கூட நீ சாப்பிடவே இல்லையே. எனக்கும் இந்த பிள்ளை தான் சாப்பாடு போட்டேன். எப்பயுமே எங்க கூட தான் சாப்பிடுவ.
ஏ உங்க ஏ அப்புறம் நான் பிள்ளைக்கு ஊட்டிட்டு தானே இந்த சாப்பிட முடியும்.
இப்ப நல்லா தானே இருந்துச்சு இந்த புள்ள, அப்ப எதுக்கு இது மாதிரி பண்ணிட்டு இருக்கு?
அக்கா எனக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டுச்சுன்னா உன்னால தானே ஊட்டி விட்டுச்சு.
பேய் இல்லை இந்த வீட்டுல. என்ன பேய் பிடிச்சதா ஓகே, நான் ஒத்துக்குவேன், எல்லாருக்குமே பிடிக்கும்னு. இந்த பிள்ளை மென்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கு. ஏதாவது மருந்து எதுவும் குளுத்துட்டியா? அக்கா வந்து எதுவும் நான் எதுவும் ஆடுறது எதுவும் பிடிக்கல, எதுவும் எதுவும் பிளா பிளா ஏதாவது உனக்கு ஏதாவது கோவமா அவங்க அக்கா மேல?
இப்ப என்ன நாங்க செய்வனை பண்ணிட்டோம்னு சொல்ல வரியா? மாமா நீ தேவையெல்லாம் பேசிட்டு இருக்க மாமா.
இல்ல அப்புறம் என்ன என்ன ஒரு அளவு தான் லிமிட்டு?
ஒரு அளவுதான் லிமிட் எல்லாத்துக்குமே.
அந்த பிள்ளை அப்படித்தானே பண்ணிட்டு இருக்கு. ஒரு பதட்டமே இல்லை, நீ பாட்டுக்கு அப்படியே நெத்தாட்ட உட்காருக்க.
என்ன?
என்ன பல்ல காட்டுற? ஏன்னா வந்து பட்டிமன்றமா நடந்துகிட்டு இருக்கு.
ஐயோ கடவுளே, எங்கேயோ போற மாதிரியாத்தான் ஏமால வந்து ஏறாத்தான்ற மாதிரி இருக்குந்த நீ பண்றது.
எனக்கு தெரியாது. நான் வீட்டுக்கு வரும்போது என் பொண்ணை நான் எப்படி கூட்டு வந்தனோ அதே மாதிரி தான் நான் இப்போ நான் இன்னைக்கு கிளம்புவேன். இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள அந்த பிள்ளை சரி ஆகலைன்னு வச்சுக்க, உன்னை நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. பார்த்துக்க, நான் டென்ஷனாக ஆயிடுவேன்.
நீ என்ன நீ இப்படி ரொம்ப பெரிய வார்த்தைலாம் நீ பேசுற? இரு, நான் எங்க வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்றேன்.
ஃபோன் பண்ணல, அதான் பிளான் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனால தான் அவர் வீட்டில் ஆளை காணோம். காலைல போனவர்
இங்க பாரு மாமா, நீ என்னைய பத்தி பேசு, அவரை பத்திலாம் நீ பேசாத சொல்லிட்டேன்.
ஆளை காணுமே.
என்னைய பத்தி பேசுறியா பேசு.
அவர் தான் ஆளை காணுமே. ஃபோன் அடிச்சா என்ன not reachable வருது.
அவர் ஒரு வேலையா வெளியில போயிருக்காரு, அவ்வளவுதான்.
ஒரு எமர்ஜென்சிக்கு ஃபோன் பண்ணா ஒரு வயசு பிள்ளைய விட்டுட்டு போயிருக்காருல்ல.
இங்க பாரு, ஒரு நிமிஷம் இரு. நான் திவ்யாக்காவோட தங்கச்சி, ஓகேவா? நீ என்னைய பேசலாம், என் வீட்டுக்காரர் நீ பேசாத.
நான் எங்கல பேசினேன்? அவரை போனை எடுக்கலன்னு தானே பேசுனுச்சு.
அவர் வெளியே போயிருக்காரு, அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற?
போனை ஏன் எடுக்கல?
அவர் வெளியே போயிருக்காரு.
போனை ஏன் எடுக்கல?
திருச்சியில டவர் கிடைக்காதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அனாவசியமா தயவு செஞ்சு பேசாத.
அப்ப அந்த பிள்ளை என்னன்னு பாருல, யாரு கூட்டிட்டு போவாங்க?
அது என்ன பண்றது?
யாருமே எனக்கு தெரியாது, யாருமே எனக்கு தெரியாது.
இங்க என்ன இங்க பேய் ஓட்டுறதுலாம் நானா அதுல பிஹெச்டியா முடிச்சிருக்கேன் பேய் ஓட்டுறதுக்குலாம்.
எனக்கு மச்சானே உன்னையும் தவிர எனக்கு வேற யாரும் சொந்த பந்தமும் கிடையாது இங்க.
அதுக்காக நீ உன் இஷ்டத்துக்குன்னு இப்படி வார்த்தையை விடுவ.
இப்ப என்னன்னு பாரு, யாருக்காவது ஃபோன் பண்ணி எவா கூட்டிட்டு போலாம், நானும் வர்றேன்.
அப்படி சைவனை வைக்கிறோன்னு உனக்கு தோணுச்சுன்னா அப்புறம் எதுக்கு வந்தீங்க? வராம இருக்க வேண்டியதானே.
இப்பதானே எல்லாம் நடக்குது. அங்க பாரு, இப்ப நம்ம சண்டை போட இங்க பாரு, கோவத்துல நீ ஒரு வார்த்தை விடுவ, நான் ஒரு வார்த்தை விடுவேன், இதெல்லாம் விட்டுரு, இதெல்லாம் விட்டுரு.
ஆமா, நீ எல்லாமே நீ 1000 பேசுவ.
அந்த பிள்ளை என்னன்னு பாரு.
இப்போ உனக்கு என்ன பொண்டாட்டி சரி பண்ணி கொடுக்கணும் அதானே?
ஆமா
நான் எங்க வீட்டுக்காருக்கு எங்க மாமனாருக்கு ஃபோன் பண்றேன். தயவு செஞ்சு சொல்றேன், நான் செய்வனை வைக்கிறவதான், இனிமே வராதீங்க என் வீட்டுக்கு. உன் பொண்டாட்டி நல்லபடியா ரெடி பண்ணி கொடுக்குறேன் சரியா? ஒரு அளவுக்கு தான் வார்த்தைலாம் பேச, நீ ரொம்ப பேசுற சொல்லிட்டேன்.
திவ்யா, திவ்யா
Don't touch.
சைவனை வைக்கிறோம், அது வைக்கிறோம், இது வைக்கிறோம்னு.
Don't touch. Don't touch.
அப்படியே விட்டு போ சங்கி, கோச்சிக்கிட்டு அப்படியே கோச்சிட்டு போ.
நீ தயவு செஞ்சு நீ நிப்பாட்டுப்பா. கோச்சிட்டுலாம் போல, நான் போய் எங்க மாமனாருக்கு ஃபோன் பண்றேன், யாருக்காவது ஃபோன் பண்றேன்.
எங்க
ஆ, மண்டை வலிக்குது எனக்கு.
நான் என்ன செய்வனை வச்சு உங்க குடியை கெடுத்துட்டு உட்காந்துருக்கல.
என்னாச்சு என்னாச்சு திவ்யா? ஏன் இங்க பாருங்க, ரத்தம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தா? திவ்யா சங்கி என்னன்னு பாருமா, வாந்தி எடுக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு, அப்படி ஃபீல் ஆகுது
என்னது ரத்தம் வாந்தி எடுக்குதுன்னு? நீ எப்படி இந்த சிரிக்கிற, என்னையும் அழுக வைக்கிற, சிரிக்கிற.
எனக்கு. எப்படி கொண்டு போறது தெரியல எனக்கு, எப்படி கொண்டு போறது தெரியல எனக்கு, எப்படி கொண்டு போறது தெரியல
பிராங்கா பிராங்கா பிராங்கா.
எனக்கு. இந்த பிராங்கை எப்படி கொண்டு போறதுன்னு தெரியலடி.
பைத்தியக்கார சிரிச்சு சிரிச்சு அவளையும்
ரொம்ப வார்த்தையை விட்டு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது. போங்க நீ.
சிரிச்சு சிரிச்சு அவளையும் சிரிச்சு
சரிப்பா சரிப்பா, சரிடி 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 சரி
டேய் பங்காளி, இது பிராங்க்டா, பிராங்க்டா.
லூசு மாதிரி பேசுது அது, கடுப்பா வருது எனக்கு. செய்வனை வச்சுனா அப்படி இப்படின்னு.
சரி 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 சரி
டேய், பைத்தியம் மாதிரி பண்ண, பேய் பூச்ச மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏய் ஏச்சு போ நீ தயவு செஞ்சு என்கிட்ட இனிமே பேசுற, நீ என் வீட்டுக்கு கிளம்பு, நீ சாயங்காலமே கிளம்பு சொல்லிட்டேன்.
சரி சரி சரி, மன்னித்துடு மன்னித்துடு மகளே, மன்னித்துடு
டேய், பிராங்க்டா இது.
ஏன் நீ கையெடுத்து கேட்கா சும்மா எது இதுல பிராங்க் பண்ணணும்னு கிடையாதா?
மன்னித்துடு. அது சரி
நீ எவ்வளவு வார்த்தை நீ விடுற?
சரி, அங்க பாரு கேமரா,
அங்க பாரு, அங்க பாரு, விஷ்ணு கூட, விஷ்ணு கூட பின்னாடி பாரு.
நீ போங்க நீங்க சும்மா
கேமரா பாரு.
சத்தியமா பிராங்க்டா, அங்க பாரு.
சத்தியமா பிராங்க் தான், சத்தியமா பிராங்க்.
ஹாய் சொல்லு, ஹாய்.
சும்மா இரு திவ்யா.
நான் எப்படி நான் உன்னைய திட்டுவேன், எப்படி உன்னைய திட்டுவேன், எப்படி நான் உன்னை திட்டுவேன் சொல்லு?
நீ ரொம்ப நீ பிராங்க்னாலும் ஒரு அளவுதான். எப்படி நீ அந்த வார்த்தைலாம் சொல்லலாம்?
என்னைக்காவது இப்படி பேசிருக்கேன் நான்?
ஏய், நீ என்ன வார்த்தை சொன்னா டென்ஷன் ஆவ.
நீ எப்படி ட்ரிகர் ஆவ?
நான் நீ என்ன சிரிச்சுக்கினே இருக்கிற?
நீ என்ன சொன்னா ட்ரிகர்
அங்கெல்லாம் டென்ஷன் ஆகுறியா?
என்ன உன் மூஞ்சி, அதாவது உன் மூஞ்சி வடிவமே வந்து காமெடியா இருக்கு.
அவன் பல்ல காட்டுறான், நீ பல்ல காட்டுற.
நீ பேசுனா சிரிப்பு வருது,
நீ வந்து அவன் கொஞ்சம்
ஏன் அதை பார்த்தாலே எனக்கு சும்மாவே சிரிப்பு வரும்.
இல்லைன்னா சிரிப்பு.
இந்த பதட்டமா இருக்கியா பதட்டமா இருக்கியான்னு கேட்டா என்ன எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
அதனாலதான் உனக்கு டென்ஷன் பண்றதுக்கு என்ன வார்த்தை?
நானே பேய் ஓட்டுறதுல PhD முடிச்சிருக்கேன்.
பேய் ஓட்டத்துல PhD முடிச்சிருக்கேன். இதுதான் நம்ம தமிழனோட பேனருங்க.
ஆக்சுவலா என்ன சொன்ன, முந்தா நாள் என்னையும் வந்து பிராங்க் பண்ணீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து?
ஏண்டா ஏண்டா உங்க
ஐயா அது வேற, இந்த லூசு மாதிரி பிராங்க் பண்றீங்க திவ்யாக்கா.
என்ன அது வேற, என்ன அது வேற, தூங்கிக்கிட்டு இருந்தேன் என்ன பிராங்க் பண்ணீங்க.
அதுதான் பண்ணுதுன்னா நீயும் இப்ப விளையாடிட்டு உட்காந்துருக்கியா திவ்யாக்கா?
தூங்கிக்கிட்டு இருந்தேன் என்னை அடிச்சு எழுப்பி நார் அடிச்சு கிழிச்சிங்க. அந்த மண்டல அடிச்சது இன்னும் எனக்கு வலிக்குது.
சரி, உங்க ரெண்டு பேரையும் நான் ஒண்ணு கேக்குறேன். பேய் பூச்சுக்குதா மென்டலா இருக்குன்னு தெரியாம எதுக்கு இந்த அமக்களம் என்னைய?
மைக் எடுத்துடலாம். மைக் மேக்னெட் மைக், மேக்னெட் மைக்.
ஐயோ ஏன் இப்படி பண்றீங்க? உங்ககிட்ட மைக்கே காணோம், உங்ககிட்ட எங்க மைக்கு?
நான் தான் பொதுவான மைக், திவ்யாக்கா ஒரு மைக்கு.
சர சர சார காத்து போல.
ரொம்ப நீ ரொம்ப எங்க இருக்க ஜல்லிக்காரன் ரொம்ப பேசுற
சரி
ஐயோ, நல்ல காத்து
ரொம்ப
sorry sorry
வந்துருச்சு.
பேசுற.
sorry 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 sorry. நான் ஏதாவது
சூனிய வச்சுட்டேன்னா சோத்துல ஏதோ கலந்துட்டேன்னா நானும் உங்க கூட தான் சாப்பிட்டேன். இது கேட்ட கேள்வி நானே கன்ஃபியூஷன் ஆயிட்டேன். நான் உண்மையாலுமே இதுங்க கூட சாப்பிடலையா ஒரு வேளை அப்படின்னு உங்க கூட
நம்ம கூட தான் சாப்பிட்டா அதையும் மறந்துருச்சு.
ஒரு மாதிரி யோசிக்கிறேன். நான் விஷ்ணுக்கு அங்க முட்டை சாதம் செஞ்சுட்டு இருக்கேன், உங்க கூட தான் நானும் சாப்பிட்டேன்.
சாப்பிட ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டியா?
அது அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். இந்த
சரி சாரி சாரி. நான் சும்மா வந்து
சீ, நான் கஷ்டப்பட்டு தலைக்கு குளிச்சல, உபூதி அடிக்கிற அதை அடிக்கிற, இது
இந்த பிராங்கி இப்படி
பேய் பிடிச்சிருக்கா பைத்தியம் பிடிச்சிருக்கான்னு தெரியாம எத்தனை போற ஒரே பைத்தியக்கார கும்பல்.
உண்மையை சொல்லணும்னா வந்து ஏன்பா இங்க பாரு, இங்க பாரு, யாருமே இல்லாம எங்களுக்கு வந்து சென்னையில் ராகினிமா ஃபேமிலி மட்டும்தான் உண்மையை சொல்லணும்னா.
ஏய் இரும்பு கம்பி இருந்தா எடுத்துட்டு வா. சரி
இங்கே அதுக்கப்புறம் நாங்கள் இந்த மாதிரி நார்மல் பர்சன்ஸோட நாங்கள் ஃப்ரெண்டில் இருக்கோம், ஓகே, அதெல்லாம் ஓகே. ஆனால் அதை தாண்டி நமக்கு ஒரு சொந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே உரிமையாக வந்து இவ்வளோ தூரம் நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம். சொல்லப்போனால் இங்கே நாங்கள் பீஸ்ஃபுல்லாக இருக்கோம் 100%.
புருஷன் சொல்றதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குது பாரு.
வீட்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை இல்லை உண்மையை சொன்னால் அது ப்ராங்க்கு. இப்போ நான் உண்மையை சொன்ன அப்புறம் தப்பாக ப்ராஜெக்ட் ஆயிரும். அதனால் என்னை பொறுத்தளவில் இங்கே நான் பீஸ்ஃபுல்லாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன், நல்ல சாப்பாடு தர்றேன், நிம்மதியாக என்னை பார்த்துக்கிறேன், ஹாப்பியாக வச்சுக்கிட்டீங்க.
அதுக்குதான் இப்ப நீ இப்ப எனக்கு கிஃப்ட் கொடுத்த.
சரியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது வந்து ஒரு ப்ராங்க்கு தான் நிஜமாவே.
இந்த பாரு இப்படிதான் போய் நடுமண்டையில போட்டுருவான் அப்படியே.
இல்லை மக்களே, என்னன்னா இவளை வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் ப்ராங்க் பண்ண முடியாது. ஏன்னா இவ சும்மாவே நார்மலாகவே சிரிச்சா மினியாக தான் இருப்பா.
அவ சிரிச்ச மணியாதான் இருப்பா.
கோவமா இருந்தா கூட அதை சிரிச்சுட்டே ஹேண்டில். மாமா ஏன்டி இப்போ சிரிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்டா, இல்லைம்மா எந்த விஷயத்தையுமே வந்து கோவமா இருந்தாக்கா அதை ஹேண்டில் பண்ண முடியாது, ஸ்மைலோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கே அட்வைஸ் பண்ணுவா.
பைத்தியம்.
அது மட்டும் இல்லாம என் மூஞ்சியா அவளுக்கு பார்த்தாலும் சிரிப்பு வரும், அவன் மூஞ்சியா எனக்கு பார்த்தாலும் சிரிப்பு வரும்.
ஏன் திவ்யாக்கா நீயும் அது கூட சேர்ந்து நீ ஏன் உண்மையாலுமே பைத்தியம்? எங்க இருந்தது இது? படம் ஏதாவது பார்த்துட்டு ரெடி பண்ணீங்களா? இது எப்படி இந்த
எப்படி பத்தியா எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு.
ஏய் அதுல விடு, நானாவது திவ்யாக்கா திவ்யாக்கா உன் புருஷன் போற போக்கில நீயே வச்சுக்கோ உங்க அக்காவை அப்படின்னு.
எவ்வளவு திமிரு உனக்கு. அப்போ எவ்வளவு கியூல நிக்கிறா, எவ்வளவு கியூல நிக்கிறா அவ.
இல்ல இல்ல, அவ கோமே பல்லடி கொஞ்ச நேரமா, ரொம்ப நேரமா அவ பயப்படாத மாதிரியே இருந்துச்சு எனக்கு.
எவ்வளோ எவ்வளவு எவ்வளவு வச்சு நிக்கிறியா?
ஏய் அவ பயப்படாத மாதிரியே இருந்துச்சு.
நீ ஏன் வச்சுக்கோ, நான் போறேனா.
ஏய் நான் இல்ல, நீ வந்து ரொம்ப நேரம் பயப்படாமலே இருந்த, அதனாலதான் உன்னை கொண்டு
நீ எப்படி இங்க வா, இங்க வா. கீழ்பாக்கத்துக்கு கூட்டின்னு போனா என்ன சொல்லுவாங்க?
இத பைத்தியம் சொல்ல மாட்டாங்க, நம்மள தான் பைத்தியம் சொல்லி வெளில தள்ளுவாங்களா?
அது சொன்னது உன் புருஷன்.
வேற ஏதோ ஒரு வேர்ட் சொன்னாலே இங்க ஐயோ மண்டையில நிக்க மாட்டேங்குது. வீடியோல பார்த்து சொல்றேன், இரு, அடி அடி பொழக்கணும் என் பாரு.
சரி விடு, அதை பார்த்து இருந்த
உனக்கு எப்படி புருஷன்டி, புருஷன் எனக்கு தெரியாதாடா?
பாவம் மச்சான், காலையில வந்து அவர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் கட் பண்ணாரு. மச்சான் என் ஃபோன்ல சார்ஜர் இல்லை, சுவிட்ச் ஆஃப் ஆக போது நான் வந்துருவேன்ட்டு.
என்னென்னவோ பேசுது, ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. கொஞ்சம் என்னையவே அழ வச்சுட்டல நீனு.
ஏய் எனக்கே ஒரு பக்கத்துல காண்டு வந்துச்சுனால அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவன் கம்மியானா.
நீ எவ்வளவு வார்த்தை தெரியுமா விட்ட?
என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை வந்து நாங்க டென்ஷன் பண்ணணும். நீ பல்லு காமிச்சுனே அவனை மூஞ்சி பார்த்து
ஆ
ஏன் எனக்கு எனக்கு இதே என் புருஷன் இங்க உட்கார்ந்துருந்தா கூட கோவம் இருக்கும்.
அவங்க என்ன நினைப்பாங்க?
ஏன் எனக்கு இதை பார்த்தா சிரிப்பு தாங்க வரும்.
நீ இந்த மாதிரி பண்ண
என் மூஞ்சி அப்படி இருக்கு போல.
எனக்கு தெரியல, எனக்கு உன்னை பார்த்தா மட்டும் சிரிப்பு வந்துட்டே இருக்கு.
எனக்கு என்னன்னா இத வந்து இந்த கேரக்டர் இவன் பண்ணிருக்கணும், நம்ம ரெண்டு பேர் வேணா வச்சிருந்துருக்கலாம்.
மிஸ் ஆயிடுச்சு.
ஓ, இப்ப இது இப்ப ரொம்ப முக்கியம்.
வச்சு புடுவேன், என்னைய வச்சு செய்வேன்.
அத நான் சொல்லணும், உங்க ரெண்டு பேரும் நான் வந்து சொல்றேன்.
ஏய் இவனை எப்படி கோவப்படுத்துறது? நீ ரொம்ப நேரமா கோவமும் சரி கோவம், ஆனா இது
ஏன் எனக்கு கோபம் வராது இந்த டக்குன்னு.
கோவம் வரணும்னா
கோவமா கண்டென்ட்டே கிடையாது. இந்த நானும் திவ்யாவும் இதை நான் இந்த மாதிரி ப்ராங்க் பண்ணலான்னு முன்னாடியே யோசிச்சோம். ஆனா இந்த கோவமா எடுத்துட்டு போகணும் இல்லை, ஃபன்னாக தான் எடுத்துட்டு போகலாம்னு நினைச்சோம். நீ என்னன்னா ஆக்சுவலா நான் சும்மா கிண்டல் பண்ற மாதிரி நீ வந்து பதட்டமா இருப்பில்ல, அப்படி போகும்னு நினைச்சா நீனா அப்படியே அவங்க இவங்க ஹஸ்பண்ட் சொன்னார்ல, ஏ ஒரு இவங்க ஹஸ்பண்ட் சொன்னாரு போன பிராங்க் அதுக்கு முதல்ல என்னடி அம்மிக்கல் மாதிரி உட்காந்துருக்க, அது மாதிரி அம்மிக்கல் மாதிரி உட்காந்துருக்கியடி.
ஆமா. ஏ நானே சீரியஸா இருக்கேன், நீ ஏன் சிரிச்சுக்கிட்டு இருக்க? நான் அவளை கேட்கணும்னு நான் நினைச்சேன். அம்மிக்கல் மாதிரியே தான் உட்காந்துக்கிறேன்.
ஏன் எனக்கு கோபம் வராது. இந்த எனக்கு எங்க வீட்டுக்காருக்கும் வாக்குவாதம்னா
கோவம் இல்லடி
உனக்கு
கோபம் வரும்.
பதட்டம்.
கோவம் வர வேணாம், ஒரு பதட்டம், என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தெரியுவாங்கல்ல அந்த மாதிரி.
இன்னொரு விஷயம் தெரியுமா, பதட்டமா இருந்தா என்ன பண்றதுங்கிறது என்ன பண்றதுங்கிறத மறந்துருவோம்.
அதுதான் எங்களுக்கு வேணும்னா உன்னை
நான் அதனாலதான் இங்க பாரு யோசிக்கிறேன். இது வேற இடையில இடையில சிரிப்பு வேற மூட்டி விட்டுருச்சு. நான் வந்து அதெல்லாம் இல்லை, இன்னும் வலிப்பு வந்த மாதிரி இரும்பு கம்பி இருந்தா எடுத்து நான் வந்து யோசிக்கிறேன்.
எனக்கு இந்த காக்காளி போனது எனக்கு பூட்டு சாவி எடுத்துருவா இரும்பு
இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு
சொல்லுதாங்க.
நான் நல்லா கேட்டுருவேன் சொல்லிட்டேன். சரி விடு, நான் ஒண்ணு சொன்னேன், அதை நீ வேற அதுல பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நானே சொல்லிடுறேன்.
சொல்லுடா.
இது கேட்டுச்சு போட்டு தள்ளிட்டான், அதுக்குதான் நான் சொன்னேன். போட்டு தள்ளினா எங்க புதைக்கிறது?
போட்டு தள்ளினா எங்க இடம் இருக்குது?
பாத்துக்க உண்மையெல்லாம் வெளில வருது.
போட்டு தள்ளினா எங்க இடம் இருக்கு?
ஆமா
போட்டு தள்ளினாமான்னு கேட்டது இவர்தான், இந்த நான் இல்ல.
நீ வேற போட்டு அவளாவது போட்டு தள்ளினா எங்க இருக்கு இடம் புதைக்கிறது? நீ போட்டு தள்ளிடலாமான்னு கேக்குறேன், போட்டு தள்ளிடலாமான்னு கேக்குறேன், போட்டு தள்ளிடலாமான்னு கேக்குறேன்.
ஃபேன் 5 நம்பர் வச்சாலே இவன் போயிடுவா. இதுல ஃபேன் 5 நம்பர் வச்சாலே இவன் போயிடுவா. இதுல ஃபேன் 5 நம்பர் வச்சாலே இவன் போயிடுவா. இதுல அவனை போட்டு சொல்றதுக்கு ஏய் காமெடி பண்ணாது. இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சு உங்களோட?
ஐயா அப்படி இல்லை, எனக்கு பதட்டப்பட்டா கையை நடுங்கும் பத்தியா, அது மட்டும் தான் இருக்கும். ஒரு மாதிரி அது வேர்க்கிறது அதெல்லாம் எனக்கு சும்மாவே. இதை பாரு, நீங்க எல்லாம் எப்படி உட்கார்ந்துருக்கீங்க, எப்படி வேர்க்குது? எனக்கு வேர்க்காது, அந்த பதட்டம்லாம் எனக்கு இருக்காது. கை கால் மட்டும் நடுங்கும். அது ஒரு மாதிரி சில பேருக்கு அதிகமா நடுங்கும், சில பேருக்கு இப்படி உள்ளுக்குள்ளேயே ஒரு மாதிரி நடுங்கும்ல.
அது நம்மளுக்கு தெரியாது.
எனக்கு தொட கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு அப்படியே ஒரு மாதிரி.
உன்னை ஒரு பிராங்க் பண்றதுக்குள்ள நாங்க பட்ட அவஸ்தை.
சாமி கை
சாமி
உண்மையாவே என்ன பைத்தியம் நினைச்சிட்டாங்க guys.
சாமி கைது வேற.
இல்லைங்க, ஏ அதோட உன் புருஷன் இடையில ஒண்ணு சொல்லுச்சு, என்ன தெரியுமா?
சத்தியமா பேய் புடிச்சுக்குதா பைத்தியம்.
இது என்ன வல்லவன் படத்துல ரீமாசன் மாதிரி பண்ணதுன்னா அவ கூட நல்லா பண்ணுவா.
வல்ல
ஐயோ
எனக்கு தெரியாது, சரி உனக்கு தெரியும், நீ எதுக்கு அந்த வார்த்தை சொன்ன?
அவ கூட நல்லா
இல்லடி, அப்படியே ஃப்ளூயண்டா போகணுமே தான், ஃப்ளூயண்டா போகணுமேன்னு தான், வேற எதுவும் இல்லை.
விஷம் எவ்வளவு விஷம் உள்ள வச்சுன்னு தெரியுமா நீ? நான் நிறைய பிராங்க்ல நோட் பண்ணி மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் பிராங்க் மூலியமா இவங்களுக்கு வெளில வருது. விஷம் அத்தனையும் விஷம் இது.
நீங்க ரெண்டு பேருமே தான் விஷம் தான். உனக்கு நல்லாவே தெரியும் என்னைய பத்தி.
நாம ரெண்டு பேரும் சின்ன வச்சோம், இவங்க பெரிய வச்சோம்.
எனக்கு என்னைய பத்தி எனக்கு என்னைய பத்தி
நாம ரெண்டு பேரும் சின்ன வச்சோம், இவங்க பெரிய வச்சோம். நாம ரெண்டு பேரும் சின்ன வச்சோம், இவங்க பெரிய வச்சோம்.
எனக்கு லோ பிபி இருக்குந்த ஏன்
இவங்க விஷம் பாட்டிலு இல்ல, விஷம் அம்மிக்கல் இவங்க.
ஐயோ எனக்கு வேற ஒரு பக்கம் இதுக்கு லோ பிபி இருக்கு, டக்குன்னு இதுவும் மயக்கம் போட்டு வந்துரு பாருங்க.
எனக்கு லோ பிபி இருக்கு. ரொம்ப பதட்டப்பட்டேன்னா மயக்கம், உண்மையாலுமே நான் மயக்கம் மட்டும் விழும். அதனாலதான் என்ன நான் ரிலாக்ஸா வச்சுக்கிட்டு இருந்தேன்.
நல்ல வேளை கொஞ்சம் முடிச்சிட்டோம், இல்லை நான் இன்னும் டென்ஷன் பண்ணல.
நான் டக்குன்னு அதனால தான் ரிலாக்ஸா வச்சுப்பேன் என்ன நானே.
ஓகே, பிராங்க் எப்படி இருந்துச்சு மக்கள்கிட்ட சொல்லுங்க.
சொல்லு மக்களுக்கு.
சொல்லுங்க.
சிறப்பா பண்ணிட்டாங்க என்னை வச்சு.
ஓகே, எப்படி ஆச்சா?
நான் சாவடிச்சிருவேன். நீ பேசின வார்த்தைக்கெல்லாம் இன்னைக்கு உண்மையாலுமே நாளைக்கு நான் விஷத்தை வச்சிடுறேன் சோத்துல.
ஓகே, எண்டு முடிச்சிடலாமா? ஆக்சுவலாக நான் என்ன பண்ணீங்க போன ப்ராங்க்கில்? இன்ட்ரோவே ஒன்றை வச்சு தான் எடுக்கணுமா? இந்த இன்ட்ரோ ஒன்றை வச்சு தான் எடுக்கணும்.
அதானே பார்த்தேன், நான் கிச்சன்ல இருக்கேன், அது எப்படி நீங்க எதுவுமே பிராங்க்குங்கிறீங்க, இன்ட்ரோவே இன்னும்
வா, மாடிக்கு போய்
உனக்கு
கொடுக்கலையே.
இன்ட்ரோ கொடுத்துட்டு வருவோம்.
கேட்டுரும்ல,
சரி, ஓகே, இந்த ப்ராங்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இதுதான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறீங்க, ஃபஸ்ட்டு இந்த vlog-ஐ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க,
நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நிறைய vlogs, நிறைய நிறைய கண்டென்ட்ஸ் எல்லாமே வரும். இல்லை இன்னொன்று ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நான் சங்கி எல்லாமே சும்மா நார்மலாக கண்டென்ட் இது மாதிரிலாம் யோசிப்போம். யோசிக்கும் போது நிறைய கன்ஃபியூஸ் ஆகுது. இது பண்ணலாமா, இந்த மாதிரி vlog பண்ணலாமா, இந்த மாதிரி ப்ராங்க் பண்ணலாமா அப்படின்லாம் கன்ஃபியூஸ் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் எங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதை நாங்கள் கேட்சப் பண்ணி.
அடுத்த வாட்டி இவரை வச்சு என்ன பிராங்க் பண்றதுன்னு எனக்கு தயவு செஞ்சு சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
காய்ஸ், போன vlogல என்னை தூங்கிக்கிட்டு இருந்தவனை எழுப்பி அடிச்சு ப்ராங்க் பண்ணியிருக்காங்க.
அதுக்குதான் இப்ப நீ என்னை அள வச்சிருக்க.
இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான விஷயம்.
மக்களே, நான் இன்னொன்னு சொல்றேன், ஒரு பதட்டமே இல்லாம இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. எனக்கு லோ பிபி இருக்கு. நான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டுனா நான் மயங்கி விழுந்துருவேன். அப்புறம் இது ரெண்டுத்தையும்
இங்க ஒரிஜினலாவே நடந்துரும் எல்லாமே. அதனால
இழுத்து போட்டு போக முடியாதுன்னு நான் என்ன நானே ரிலாக்ஸ் பண்ணிட்டு சாமி ரூமுக்கு போனேன்ல, போய் முதல்ல நான் போய் பட்டை அடிச்சு தின்னு எடுத்து வாயில போட்டுட்டு ஒடியான்னு தெரியுமா. ஒரு மாதிரி சாக்லேட் இல்லை, இந்த தண்ணி எடுக்க போன மாதிரி கிச்சன்ல போய் பாக்குறேன் சாக்லேட் இல்லை. நான் ரொம்ப இதுவாயிட்டுனா லோ பிபி என்ன இருக்கு, நான் மயங்கி விழுந்துருவேன். அப்புறம் நீ எப்படி ரெண்டு நான் தான் யோசிச்சேன்.
எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அதனால தான் நான் ரொம்ப ட்ரிகர் பண்ணல.
ஆனா அழுக வச்சுட்டேன்.
ஆனால் அழ வச்சுட்டேன், ரொம்ப அழுதுருச்சு.
அழுதுட்டல நீ ஒண்ணு
ஓகே, முடிச்சிடலாமா?
கோவப்பட்டிருக்கணும் இல்ல பதட்டப்பட்டிருக்கணும்.
டெம்பரா இருக்கணும், இல்ல பதட்டப்பட்டிருக்கணும், எதுவுமே இல்லை.
அம்மா இன்ட்ரோ வேற இப்போ எடுக்கணுமா? வள வள கொல கொலங்க அதிகமா நல்லா இருந்துச்சா என்னம்மா? நீ டென்ஷன் ஆனியா என்னம்மா சொல்லுமா? ஆ, போன ப்ராங்க் வச்சு செஞ்சதுனால இந்த ப்ராங்க் ஒன்று வச்சு செஞ்சிருக்கேன்.
ஆனா உனக்கு இருக்கு.
ஓகே காய்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.
கள்ளி பாய் சொல்லு,
இப்போ கேமரா ஏற்றணும்,
அது நீனு பாய்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
அப்புறம் வாடி உனக்கு டீல மிளகாத்தூளை கலக்கி
என் மூஞ்ச பார்த்தா உனக்கு சிரிப்பாவா இருக்கு?
இப்போ கேமரா போயிடுங்க.
நீ உனக்கு ஒண்ணு சும்மா உன்னைய பார்த்தாலே எனக்கு சிரிப்பு வருது.
சிரிப்பு வரும், சிரிப்பு வரும்.
நீ ஏன் ஜோக்கர் மாதிரி இருக்க?
அதான்.